இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா மட்டன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தி பட்டை, சோம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாமே சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பச்சை மிளகாயை சேர்த்திக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துங்க. ரெண்டு பழம் எடுத்துருக்கேங்க. இதுக்கப்புறம் உப்பு நல்லா கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்தி விட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டு ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. ரெண்டு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், சின்னதாக ஒரு இஞ்சி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. முந்திரி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் சேர்த்தி கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்சி ஜா நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி இந்த பேஸ்ட்டை எடுத்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் சேர்த்தி கொஞ்சம் மிக்சி இதிலலாம் நல்லா கழுவி விட்டு அந்த தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு கொதி விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அலசி வச்சுருக்க மட்டனை இதில் சேர்த்தி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு இதையும் ஒரு கொதி விடுங்க. இதுக்கப்புறம் வரமிளகாய் தூள் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சம் காரம் எங்களுக்கு வேணுன்றதுக்காக அதிகமாகவே போட்டிருக்கேன். மல்லித்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இதெல்லாம் சேர்த்தி நல்லா ஒரு கலர் கிளறி விடுங்க. நல்ல ஒரு கொதி வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. சேர்த்தி கொஞ்சம் கொத்தமல்லி தழையை சேர்த்தி நல்லா ஒரு கொதி விட்டு குக்கர் மூடி மூடி ஒரு நாலு விசில் விடுங்க. நல்லா வெந்துடும். நாலு விசிலுக்கு அப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு மட்டன் கிரேவி உங்களுக்கு ரெடி. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு, புரோட்டாவுக்கெல்லாம் அருமையான ஒரு சைடிஷ்ங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி விட்டு நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். அருமையான ஒரு மட்டன் கிரேவி தாங்க இன்றைக்கி பார்த்துருக்கோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.